நான் ஆதித்தமிழன் கலைக்கூடம் நடத்தி வருகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த சிலம்பம் சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ இந்த வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதமாக ட்ரைனிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டோட டைஅப்போட பார்த்தீங்கன்னா நான் ஆதித்தமிழனோட வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
என்ன ரெக்கார்டு பண்ணுறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் பானை மேலே நின்று சாதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாவலா வந்து ஒவ்வொரு குழந்தைக்கு ஒவ்வொரு மாதிரி பண்ணுதுங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா 4 பானை வச்சு பண்ணுறது வந்து 4 வீடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. 2 பானையை வச்சு பண்ணுறது 2 வீடு கட்டி விளையாடுறது. நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானை கட்டி விளையாண்டுருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டபுள் ஸ்டிக்கு, சிங்கிள் ஸ்டிக்கு, மான் கொம்பு, சுருள், வேல் கம்பு, அப்புறம் வாள்வீச்சு, இது எல்லாமே இந்த பானை மூலியமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஈவெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
எத்தனை குழந்தைங்க எந்த வயசுலேருந்து பண்ணுறாங்க?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வயசுலேருந்து இப்போ 18 வயசு வரைக்கும் இருக்காங்க. இப்போ வந்து இங்கே 18 குழந்தைங்க ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு ஈவெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜுன் சேதுவினியார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க ஏபிஜியோடதில். அதே மாதிரி முகமது இன்சஃப் பண்ணியிருக்காப்படி, அவர் வந்து 1.5 மணி நேரம் ஏற்கனவே பண்ணியிருக்காப்படி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அதிக ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்சஃபும் சர்ஜுன் சேதுவினியாடு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்த குழந்தைங்க எல்லாரும் நிறைய பேர் ரெக்கார்டு வச்சுருக்காங்க சார்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பையன், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் குழந்தைங்க எல்லாரும் ஆதித்தமிழன் கலைக்கூடத்தில் சிலம்பம் கற்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் இப்போ கடந்த ஒரு வருஷமாக கற்றுட்டு இருக்காங்க. இன்னும் சில குழந்தைகள் இன்னும் ஜாஸ்தியாக கற்றுட்டு இருக்காங்க. இப்போது நிறையா காம்படிஷன்ஸ் போய் நிறையா ப்ரைஸ் ஜெயிச்சிருக்காங்க, ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில், எல்லா சாரோட என்கரேஜ்மெண்ட்டில். இப்போது இன்றைக்கி வந்துட்டு குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அண்ட் ஆதித்தமிழன் கலைக்கூடம் சேர்ந்து இப்போ ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைங்க வந்துட்டு 2 வயசுலேருந்து இருக்கிற குழந்தைங்க பானை மேலே நின்று 6 மணி நேரம், 5 மணி நேரம் இந்த மாதிரி அவங்களோட ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க நிறையா ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. So single stick, double stick, வால்வீச்சு, மான் கொம்பு இந்த மாதிரி நிறையா கேட்டகரிஸில் சார் வந்துட்டு நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த ஒரு 3 மாதமாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லோரும் டெய்லி ட்ரெயின் பண்ணி daily at least 3 to 4 hours train பண்ணி இப்போ எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணி கடும் முயற்சிக்கு அப்புறம் இந்த போட்டிக்கு பங்கேற்றிருக்காங்க. ஸோ எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். சாருக்கு ரொம்ப நன்றி.
எல்லா பேரண்ட்ஸ் சார்பும்.
ஸோ பேரண்ட்ஸாக நாங்கள் வந்துட்டு டோட்டலாக உண்மை சொல்லணும்னா சார் மேலாம் டிபெண்ட் ஆகிருக்கோம். ஸோ அவங்க நாங்கள் கிளாஸில் போய் விட்டுட்டோம்னா அவர் வந்துட்டு ட்ரைனிங் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பண்ணுறது குழந்தைங்களை வந்துட்டு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு தேவையான சார் சொல்கிற மாதிரி அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு ரெடி பண்ணுறது, அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அவங்களுடைய இந்த பாஸ்ட் ஒரு 1 வீக் 2 வீக்ஸாக வந்துட்டு அவங்களுடைய டோட்டல் லைஃப் ஸ்டைலே மாற்றி அவங்களை என்கரேஜ் பண்ணிருக்கோம். பட் ஃபுல் அண்ட் ஃபுல் சாரோட என்கரேஜ்மெண்ட்டும் அவங்களுடைய கைடன்ஸும் தான்.